எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். இது வந்து கும்பாபிஷேகம் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் இருக்கும். அந்த தூரத்தில் வந்து ஒரு முதியோர் இல்லம் இருக்குது. முதியோர் இல்லத்தை வந்து ஒரு பழைய ஹெட்மாஸ்டர், ரிட்டையர் ஆன ஹெட்மாஸ்டர் வந்து நடத்துகிறாரு. மிகச்சிறப்பாக நடத்துகிறாரு. அந்த அளவுக்கு யாராலையும் நடத்த முடியாது. பணம் வாங்காமல் நடத்துகிறாரு. ஆதரவற்ற அஞ்சு குழந்தைங்கள வந்து கவர்மெண்ட்டு பள்ளிக்கூடத்தில் வச்சு படிக்க வைக்கிறாரு. அதுக்கு மேலே இந்த சுகர் பேஷண்ட்டு, வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சொல்லி அவங்களுக்கு எல்லா மாத்திரையும் வா வாங்கி கொடுத்து எல்லாம் அவங்கள பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்தில் இருக்கிற மாதிரியே இருக்க மாட்டாங்க. நீட்டாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கு, நல்லா நடத்துகிறாரு, அருமையாக நடத்துகிறாரு. நாங்கள் வந்து கும்பாபிஷேகத்துக்கு சாப்பாடு வந்து அந்த அந்த முதியோர் இல்லத்தில் சாப்பாடு சொல்லணும்னா நான் அஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாம் சொல்லணும். இல்லைன்னா அவங்க வாங்கிக்க மாட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ இது அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அஞ்சு நாளைக்கு முன்னாடி காலையில் சாப்பாடா, மதியான சாப்பாடா, சாயங்காலம் சாப்பாடா, காலையில் சாப்பாடாக இருந்தால் இந்த டைம்குள்ளே வரணும் சாப்பாடு அப்படின்னு சொல்லுவார். மதியான சாப்பாடாக இருந்தால் இந்த டைம்குள்ளே. அல்லது பணமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா கிராண்டான சாப்பாட்டுக்கு ஒரு பணம், சிம்பிளான சாப்பாட்டுக்கு ஒரு பணம். ஒருத்தர் பர்த்டே கொடுக்குறேன் அப்படின்னா கேக்கோடு கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு பணம், கேக் இல்லாமல் டிஃபன் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னா அது ஒரு பணம். அந்த மாதிரி வந்து கரெக்டாக நடத்திட்டுருக்கிறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக அங்கே போயிருந்தோம். அங்கே நடந்த ஒரு சின்ன பிரச்சனை என்னோடய பார்வையில் நான் சொல்கிறேன். ஒரு பாட்டி வந்து சேலத்தில் ஒரு நகைக்கடையில், அவங்க வந்து மதுரையை சேர்ந்தவங்களாம். அவங்கள வந்து சேலத்தில் ஒரு நகைக்கடைக்கு எதுக்கோ கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு அவங்க மகன். எதுக்கோ கூப்பிட்டு வந்திருக்கிறாரு, ஹாஸ்பிட்டலுக்கோ எதுக்கோ கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. அந்த பாட்டிக்கு அது சரியாக தெரியல. அப்போ வந்து கொண்டுட்டு வந்து ஒரு நகைக்கடையில் உட்கார வச்சு, இந்த தோடு ரொம்ப அழுக்காக இருக்குது, நான் வேறு தோடு மாற்றி கொடுக்குறேன், கழட்டி கொடுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அந்த பாட்டி கழட்டி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே போய் அந்த தோடு சேல்ஸ் பண்ணிட்டாரு. சேல்ஸ் பண்ணிட்டு வெளியில் வந்து அஞ்சு நூறு ரூபா நோட்டு வந்து அந்த பாட்டி கையில் கொடுத்துட்டு உள்ள நகைக்கடைக்காரர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாட்டி அனாதையாக ரோட்டில் சுற்றிட்டு இருக்குது, நான் டிஃபன் வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து இங்கே உட்கார வச்சுருக்கிறேன், அது கொஞ்ச நேரம் கழித்து களைப்பாருன்னோட்டே போயிடும், நான் பாருங்கள் கையில் கூட ஐநூறுரூவா காசு கொடுத்துருக்குறேன், நீங்கள் அன்ன வரைக்கும் எதுவும் முடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இது வந்து அப்புறம் போலீஸ் அப்புறம் வந்து இது நகைக்கடைக்காரர் சொன்னது. அப்புறம் அவர் போயிட்டார். இவர் பாட்டுக்கு இவர் வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பாட்டினா ஐநூறுரூபாய் கொடுத்துட்டு அவர் எப்படி எந்த ப வழியில் போனார்னே தெரில, அவர் போயிட்டார், எஸ்கேப் ஆகிட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்து பாட்டி பாட்டி பயங்கரமாக கத்தி கத்தி அழுவ ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துட்டு என்னான்னு சொல்லி கேட்டப்போ அப்புறம் தான் நகைக்கடைக்காரர் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் யாருன்னே தெரியாதான், ரோட்டில் வந்து பசிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்களா, சாப்பாடு வாங்கி கொடுத்து இங்கே உட்கார வச்சுருக்கிறேன், ஐநூறுரூவா கையில் கூட காசு கொடுத்துருக்குறேன், இப்போதைக்கு போங்கன்னு சொல்லி முடுக்காதீங்க, அதுவாக கலப்பு நேர்ந்தோடனே எந்திரிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தாம்மா அந்த அந்த ஆள் போனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. கேமராவிலையும் அப்படி தான் பதிவாயிருக்குது. சே பேசுகிறது பதிவாகல, ஆனால் இதெல்லாம் பதிவாயிருக்குதாம்மா. அங்கே இருந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு முதியோர் இல்லம் இருக்குது வாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பாட்டி ஆட்டோவில் வச்சு கொண்டுட்டு வந்து நீங்கள் இது பண்ணிட்டார்.
அந்த பாட்டி வந்து வந்து ரெண்டு நாள் ஆகுதான். ரெண்டு நாளில் எவ்வளோ தூரம் நல்லா பராமரிக்கிறாங்க, அருமையாக பராமரிக்கிறாங்க. வந்து சாப்பாடு, காலையில் சாப்பாடு, மதியானம் சாப்பாடு, துணி துவைச்சி கொடுத்துட்றாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த மகன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ரோட்டில் உட்கார வச்சுட்டு போயிட்டாரு அப்படின்னுலாம் இல்லை. ஒருத்தர் வந்து சொல்லிட்டாராம், என்ன பையன் அவன்லாம் அவன்லாம் பெற்றது பெற்றுக்காமையே இருந்திருக்கலாம், இந்த மாதிரி கொண்டு வந்து ரோட்லேயே விட்டுட்டு போவாங்க, இந்த முதியோர் இல்லத்தில் கூட கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போயிருக்கலாம்ல, அவன்லாம் நல்லா இருப்பானா, நாசமாக தான் போவான் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே இந்த பாட்டிக்கு பயங்கரமாக கோபம் வந்து, என் பையன் எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பான், நீங்கள் வேணா நாசமாக போவீங்க, நீங்கள் தான் கொட்டு செவராக போகிறீங்க, ஒரு நாளைக்கு சோறு போட்டால் நீங்களாம் நல்லா இருந்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது பாட்டுக்கு கண்டபடி பேசியிருக்குது. அப்புறம் வந்து அந்த ஹெட்மாஸ்டருக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சான். ரோட்டில் தெரியுதுன்னு சொல்லி கொண்டுட்டு வந்து நாம் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு துணி துவைச்சி எல்லாமே பண்ணனா எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது இது வந்து இப்படி பேசுறது வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சவர் தான் கொண்டு வந்து அந்த பாட்டியை விட்டுருக்கிறாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி, இந்த பாட்டியை நீங்கள் வேறு எங்கேயாவது கொண்டு போய் விட்ருங்க, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் கெட்டு போயிடுவாங்க, நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன், இது இதையும் சேர்த்து இது கெடுத்துரும், என் பையன் எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பான், நீங்கள் தான் அழிஞ்சு போயிடுவீங்க, நீங்கள் தான் நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இது பேசுது. இவ்வளோ தூரம் செஞ்சுருக்கிறோம், கொஞ்சம் கூட அந்த பையன் வந்து இந்த மாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டான்னு இந்த பாட்டிக்கு உணரவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இது வந்து இன்னோசென்ட்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லை வேறு எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது பேச பேச மற்றவங்களை வந்து ஒரு இரிட்டேட் ஆகுறாங்க. அதனால் இது வேண்டாம், நீங்கள் கொண்டுட்டு போய் எங்கேயாவது நீங்கள் வந்து வேறு முதியோர் இல்லை நான் கூட வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் அங்கே கொண்டுட்டு போய் விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவரும் கொஞ்சம் தூரம் இவரும் கொஞ்சம் பேசி பார்த்துருக்கிறாரு. ஏம்மா கொண்டு வந்து நடு ரோட்டில் உட்கார வச்சுட்டு போயிருக்கிறான், அவனை போய் நீ இப்படி வந்து என் பையன் நல்லா இருப்பான், உன் பையன் நல்லா இருக்கட்டும், நாங்கள் யாரும் நாசமாக போட்டுன்னு சொல்லலை, ஆனால் உன் பையன் பண்ணினது சரியா அப்படின்னா நீ என்னடா நீ என்னடா சொல்கிறது, என்னமோ ஒரு தடவை கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு நேரத்தை சோறு போட்டால் நீ நல்லா இருந்துருவியா அப்படின்னு அந்த ஆளையும் பேசியிருக்குது. அவர் வேறு வழியே இல்லாமல் ஆட்டோ வர சொல்லி கொண்டுட்டு போய் இந்த இடம்தான் பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுட்டு அவர் வந்துட்டாராம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இடம் கிடச்சிருக்குதுன்னா அந்த இடத்துல உட்கா என் பையன் நல்லா இருக்கட்டும், என் பையன் நல்லா இருக்கட்டும், என் பையன் நல்லா இருக்கட்டும், ரைட்டுங்க. ஆனால் இப்படி கொண்டுட்டு வந்து விட்டு சாப்பாடு போடுறாங்க, அனாதையாக ரோட்டில் தெரியிறவங்கள கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்க குளிக்கிறதுக்கு சோப்புலேருந்து, துவைக்கிறதுக்கு சோப்புலேருந்து, தலைக்கு எண்ணெயிலேருந்து, மூஞ்சிக்கு பவுடர்லேருந்து, சின்ன பிள்ளைங்களாம் பள்ளிக்கூடம் போகுது, அது வந்து ஒரு ஹோம் மாதிரி அவ்வளோ அழகாக வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு அவர். இந்த இடம் அழகாக கிடச்சிருக்குது, ரைட்டு, அவன் எப்படியோ போயிட்டு போகிறான், விட்டுட்டு போயிட்டான், எவனோ ஒரு புண்ணியவானை கொண்டு வந்து இங்கே விட்டுருக்குறான், நம்ம இங்கே இருந்து பொழைச்சிக்கலாங்கிறது கூட அந்த பாட்டிக்கு தெரியலையா? ஆனால் அந்த பாட்டி நல்ல நிலமையில தான் இருக்குது. நானே பார்த்தேன், அது புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்திருக்கும்னு யாராவது கமெண்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப நல்ல நிலமையில இருக்குது. என் பையன் நல்லா இருப்பான், நீங்கள்லாம் நாசமாக போயிடுவீங்க, என் பையன் நல்லா இருப்பான், நீங்கள்லாம் நாசமாக போயிடுவீங்க, இப்படியே தான் பேசுது அது.
அதுக்கு என்ன புரியுதா புரியலையானே தெரில. அந்த கூட்டிகிட்டு வந்தவர் தர்ம சங்கடம் ஆகி போயிட்டார். அவர் ஏதோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாராம். பாவமாக இருந்துச்சு அவருக்கு மூஞ்சில் வந்து, இல்லைங்க இந்த மாதிரி ரோட்டில் இருந்துச்சு நம்ம கூப்பிட்டு வந்து இப்படி ஆயிடுச்சிங்களே அப்படின்னு. அவர் ஹெட்மாஸ்டர் வந்து, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, மற்றவங்களும் இது வந்து கொஞ்சம் வார்த்தை விடுது, அதனால் எல்லாம் எல்லாருமே குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டு இங்கே வந்தவங்க தான். நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் நாங்களும் யாராவது கொடுக்குறத வச்சு இப்படி யாராவது உங்களை மாதிரி இருக்கிறவங்க நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறத வச்சு தான் நாங்கள் இதை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பூர்வ பூர்வீகத்தில் வந்து கோடிக்கணக்கில் சொத்து கொண்டுட்டு வந்து நாங்கள் இதை நடத்தலை. அதையே வந்து கேவலமாக பேசிட்டு என் பையன் நல்லா இருக்கட்டும்னு கொண்டுட்டு வந்து தெருவில் விட்டுட்டு போனவன் நல்லா இருக்கட்டும், தெருவுலேருந்து கூட்டிகிட்டு வந்து இத்தனை பேரை வச்சு காப்பாற்றினவங்க நாசமாக போட்டோன்னு சொல்கிற பாட்டி எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிவிட்டு அவர் சொல்லிட்டாரு. வேறு வழியே இல்லாமல் என்ன நடந்ததுன்னா, ஆட்டோக்காரர்கிட்ட வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் இதை இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே போகலிங்க. என் முன்னாடியே இது நடந்தது. கொண்டு போய் அந்த இடத்துல ஒரு இடம் சொல்லி ஒரு ரவுண்டானா இருக்கும் அங்கே, அந்த ரவுண்டானா கிட்ட ஆட்டோவை நிறுத்தி இங்கே இறங்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க, என்னால் வேறு என்ன செய்ய முடியும், அந்த பாட்டியை வச்சுருக்க முடியாது, அது எங்கேயோ போய்கிட்டோம், நான் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அந்த பாட்டி மேலே தாங்க குற்றம். நிறையா பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதியோர் இல்லத்தில் கூட எங்கள் பையன் நல்லா இருக்கணும், எங்கள் பையன் நல்லா இருக்கணும், உங்கள் பையன் நல்லாவே இருக்கட்டும், ஆனால் உங்கள் சூழ்நிலையை அறிஞ்சிக்கிட்டு வந்து சாப்பாடு போட்டு உங்களுக்கு எல்லாமே ப இருக்கிறதுக்கு இடம் கொடுத்து எல்லாமே பண்ணுறாங்களா அவங்கள அவங்க நான் அவங்க நான் அவங்களையும் சொல்லுங்கள், அவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லுங்கள். உங்கள் பையன் எப்படியோ போயிட்டு போகுது, விட்டுட்டு போயிடுச்சு, நீங்கள் வளர்த்துனீங்க, பெற்றுனீங்க, வளர்த்தீங்க, என்னமோ என்னமோ பண்ணீங்க, அதுக்கப்புறம் அது ரெண்டு ரோட்டில் விட்டுட்டு போயிடுச்சு, அதை மறந்துடுங்க, விட்டுருங்க. இன்றைக்கி இது கிடச்சிருக்குது, கடவுள் பூர்வமாக இது கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் நினச்சி தயவு செஞ்சு ஒவ்வொரு பெரிய பெரியவங்களும், ஒருவேளை நீங்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிறவங்க பார்க்குறவங்களா இருந்தால் அந்த முதியோர் இல்லம் நடத்துகிறவங்கள மட்டும் வாழ்த்துங்க. மறுபடியும் மறுபடியும் எங்கள் பையன் எங்கள் பையன் சொன்னீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன மரியாதை இருக்குதுன்னு அவங்க பார்வையில் அது தோணுது.